பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தாயாம் திருச்சபை இன்றைக்கு புனித பேதுருவினுடைய தலைமை பீட விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு தருகின்றது. முதலாவது திருத்தந்தை என்கின்ற அந்த பெயரோடு சிறப்பு பெற்று வாழ்ந்த புனித பேதுருவை இந்த நாளிலே அவரது தலைமை பீடத்தை நினைவு கூர்ந்து, இன்றைக்கு நமக்கு திருத்தந்தையாயிருக்கின்ற திருத்தந்தை பிழையும் நினைவு கூர்ந்து, இந்த திருப்பீட பணிகள் அவருக்கு இன்பமாய் ஏற்றதாய் இருந்திட அவருக்காக நாம் இந்த நாளிலே சிறப்புற ஜெபிப்போம். நம்முடைய இறை வார்த்தையை இந்த நாளிலே கேட்பதற்காக நாம் அழைக்கப்படுகின்றோம். பேதுருவினுடைய நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளினுடைய வாசகத்தை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நான் கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சி, உங்கள் உடன் மூப்பன். திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 முடிய. அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும் வெளிப்படவிருக்கும் ஆட்சியில் பங்கு கொள்ளப் போகிறவனுமாகிய நான் உடன் மூப்பன் என்னும் முறையில் மூப்பர்களுக்கு கூறும் அறிவுரை. உங்கள் பொறுப்பில் இருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள். கட்டாயத்தினால் அல்ல, கடவுளுக்கேற்ப மன உவப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள். ஊதியத்திற்காகச் செய்யாமல் விருப்போடு பணி செய்யுங்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரிகளாயிருங்கள். தலைமையாயர் வெளிப்படும் போது அழியா மாட்சியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும்
ஏதும் எனக்கேதும் குறையில்லை.
குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும் புல்வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என்னாய எனக்கேதும் குறையில்லை, எனக்கேதும் குறையில்லை.
அல்லேலுயா, அல்லேலுயா. உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாய்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி 16வது பிரிவு, வாக்குகள் 13 தொடங்கி 19 வரை. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கின்றார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்களோ, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கின்றீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் இருக்கின்ற என் தந்தையே வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே நான் உனக்கு கூறுகின்றேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகிலே நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகிலே நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பேதுருவினுடைய தலைமை பீட விழா திருச்சபையிலே இன்றைக்கு இந்த விழாவை சேர்ந்து கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். தலைமை பீடம், நாம் எல்லாருமே ஒரே ஆயன் கீழாக பயணப்படுகின்றோம். ஒரு தலைமையின் கீழாக நாம் அத்தனை பேருமே பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
தந்தையாம் கடவுளை நோக்கி ஆண்டவர் இயேசு ஜெபித்த ஜெபமும் இதுதான். ஒரே ஆயன் ஒரே மந்தை, இது ஏற்பட வேண்டும் என்பது அவருடைய மேலான விருப்பமாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரே ஆயன் ஒரே மந்தை, தலைமை பீடத்திலே ஒரு தலைமைதான் இருக்க வேண்டும். அந்த தலைமையின் கீழாக நாம் எல்லாருமே பயணப்பட வேண்டும். அதுவே இயேசு உருவாக்கிய கிறிஸ்தவத்தினுடைய மிக முக்கியமான பண்பாக இருக்க வேண்டும் என்பதனை மிக தெளிவாக அவர் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார். தலைமை, அந்த தலைமையினுடைய பணி மிக அற்புதமாய் இருக்க வேண்டும். அந்த பணி சிறப்புற அமைய அதன் கீழ் பயணப்படுகின்றவர்கள் அத்தனை பேருமே நிறைந்த மனதோடு ஒத்துழைத்து செயலாற்றுகின்ற பொழுதே அந்த பணி அவர்களுக்கு இன்பம் தருவதாக இருக்கும் என்பதுவே உண்மை. எனவே எந்த சூழ்நிலையிலும் அந்த தலைமைக்கு எதிராக செயல்படுவதோ அல்லது தலைமைக்கு விரோதமாய் பிரிந்து செல்லுகின்ற மனோபாவத்தில் செயல்படுவதோ உண்மையிலேயே ஒரு கிறிஸ்தவனுக்கு அழகு அல்ல என்பதுதான் உண்மை. எனவே நாம் இந்த நல்ல நாளிலே இன்றைக்கு அந்த தலைமை பீடத்தினுடைய பொறுப்பாளராக, தலைமை அதிகாரியாக, திருத்தந்தையாக இருக்கின்ற பிரான்சிஸ் அவர்களது சொல் கேட்டு நடந்து அவர்கள் கற்றுத்தருகின்ற அந்த பாடத்தை, அவர்கள் விளக்குகின்ற அந்த விளக்கங்களை ஏற்றுக்கொண்டு நாம் நம்முடைய வாழ்விலே பயணப்படுகின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு நல்ல அற்புதமான இறையாட்சி சமூகத்தை நம்மால் கட்டி எழுப்ப முடியும் என்பதுதான் உண்மை. அதுவே இயேசுவினுடைய மேலான விருப்பமாக அமைந்திருந்தது. எனவேதான் அவர் அன்றைக்கு பேதுருவை பார்த்து, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா என்று மிக தெளிவாக கூறிய வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். எனவே எந்த தீய சக்திகளும் இந்த திரு அவையை நிச்சயமாய் முறியடித்திட முடியாது என்பதுதான் கடந்த 2000 ஆண்டு காலத்தினுடைய வரலாறாக அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். எத்தனை எத்தனை எத்தனையோ போராட்டங்களையெல்லாம் வாழ்ந்த பணியாற்றிய திருத்தந்தைகள் சந்தித்த போதிலும் இந்த திரு அவை ஒருபோதும் கீழாக வீழ்த்தப்பட்டது இல்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பாறையின் மீது கட்டப்பட்ட அற்புதமான திருச்சபையாய் அது அமைந்திருக்கின்றது. எனவே ஒன்று சேர்ந்து செயல்படுவதுதான் அழகு என்பதனை இந்த நாள் நமக்கு உணர்த்தி தருகின்றது. இந்த ஒற்றுமைக்கு எதிரான செயல்பாடுகள் அனைத்தையுமே வேறறுத்து செல்வதுதான் உண்மையிலேயே கிறிஸ்தவத்தினுடைய நல்ல தன்மையாக இருக்க முடியும் என்கின்ற இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு செயல்படுவதற்கான ஆற்றலை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ளுவோம். பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திருத்தந்தையினுடைய உடல் உள்ள ஆன்ம நலன்களுக்காக இந்த நாளிலே சிறப்புற ஜெபிக்க முற்படுவோம். பிரிந்து நிற்கின்ற உள்ளங்களும் ஒன்றுபட்டு ஒரே தலைமையின் கீழாய் ஒன்றாய் சேர்ந்து செயல்பட முன்வர வேண்டும் என்கின்ற அந்த நல்ல எண்ணத்தோடும் நாம் ஜெபிப்போம், இறையருள் பெறுவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.